காலையில் சாக்ஸை வந்து ஒரு சாக்ஸ் இருக்கும், இன்னொரு சாக்ஸ் எங்கன்னு தேடுறதும், அதே மாதிரி பழைய சாக்ஸை தூக்கி போடாமல் இந்த மாதிரி கிளாஸ் வேறெல்லாம் ம ஒழுங்கு பண்ணி வைக்கிறதுக்கும் இது உதவிதலையாக இருக்கும். நான் வீடியோவில் காட்டின மாதிரியே ஒன்று மேலே ஒன்று சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி மடித்து வச்சுட்டிங்கன்னா காலை நேரத்தில் தேடாமல் இருக்கலாம். கடையில் மடித்து வைக்கிற மாதிரி டிஷர்ட் எப்படி மடிக்கிறதுனா ஏபிசின்னு பாயிண்ட் இருக்கிற மாதிரி இது பண்ணிவிட்டு ஏவும் சியும் சேர்த்து மடித்து இந்த பக்கம் திருப்பிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே கையெல்லாம் போயிடும், அழகாகவும் மடித்து வைக்கலாம். ஷார்ட்ஸ் எல்லாம் எப்படி மடிக்கிறதுனா இந்த மாதிரி நடுவில் கையை வச்சு கீழ்ப்புறத்தில் இருக்கிறத முதல் மடிச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிறதையும் மடிச்சுட்டு இடுப்பில் வந்து இந்த அடிப்புறத்தை எடுத்து சொருவிட்டோம்னா நீட்டாக இருக்கும். பெரிய பெரிய டர்க்கி டவல்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் ஓட்டலில் மடிக்கிற மாதிரி எப்படி மடிக்கிறதுனா இந்த முனையும் அந்த முனையும் சென்டரில் சே சேர்த்துட்டு அதை நல்லா தூக்கி பெரட்டி விட்டு அந்த முனையை உள்ளுக்குள்ளே சொருவிட்டோம்னா ரோல் பண்ணி வச்ச மாதிரி நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஜோகிங் எல்லாம் இருக்குது பா பாருங்களேன், டூ பீஸு. அதை வந்து எப்படி மடிக்கிறதுனா கழுத்து பகுதியை மடிச்சுட்டு அதுக்கு மேலே பேண்ட்டை மடித்து வச்சுட்டு இந்த ரெண்டு கையும் அதுக்கு மேலே வச்சுட்டு கீழ்ப்பகுதியை எடுத்து மேல் பக்கம் வச்சு மடித்து வச்சிட்டிங்கன்னா செட்டாக இருக்கும். அவசரத்துக்கு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் ஜாக்கெட்லாம் எப்படி மடித்து வைக்கிறதுனா தலைப்பகுதியை மடிச்சிட்டு ரெண்டு கையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு கீழ்ப்பகுதியை மடித்து மேல் பக்கத்தை அந்த ஹோலில் விட்டுட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு எப்படி மடிக்கிறதுனா இந்த க ஷர்ட்டை வந்து கவுத்து போட்டுட்டு பாதியாக மடிச்சிக்கின்னு ஒரு கை மேலே ஒரு கையை நான் வீடியோவில் காட்டின மாதிரி போட்டுட்டு அதை பாதியாக மடித்து அந்த காலர் பகுதியில் நுழைச்சி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக மடிக்கலாம். அதே மாதிரி நீட்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவில் துணிகளை இடம் அடைக்காமல் எப்படி மடிக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.